Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாங்க நம்ம சுக்கிர பகவான் தான். சரி, உங்களுக்கு இந்த ராகு கேதுவால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச நிறைய பேர் நினைப்பாங்க Thulam ராசிக்கு ரொம்ப சூப்பராக அப்படி இப்படின்னு. ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், இன்னொரு விதத்தில் கொஞ்சம் கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். கவலை வேண்டாம். என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ஸ்தானத்தில் இடம்பெறுகிறார். அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு இடம்பெறுகிறார். அதனால் நிச்சயமாக கேதுவால் உங்களுக்கு பல விதங்களின் நன்மையும் ராகுவால் பல விதங்களிலும் தீமையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட அந்த கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கும் தெரியுங்களா, அது கொஞ்சம் போயிட்டே இருக்கும், இன்னும் அதிகமாகவே வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த Thulam ராசி அன்பர்களுக்கு ஐந்தாவது இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வராமல் இழுத்து இழுத்தடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அதற்கு வந்து நல்ல சிறந்த பரிகாரங்களை செய்யுங்க. ப்ளஸ் உங்கள் ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் மிக அருமையாக இருந்தால் இந்த ராகு கேது தோஷங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து விலகிடும் சொல்லலாம். அதனால் ஒரு முறை வந்து ஜோசியரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுமான்றதெல்லாம் ஜாதகம் பார்த்தா நிச்சயமாக சொல்ல முடியும். பொதுவாகவே இந்த ஐந்தாவது இடத்துல வரக்கூடிய இந்த ராகு பகவானால் வந்து என்னென்னா பிள்ளைகளால் பிரச்சனைகள், பிள்ளைகளால் அவமானங்கள், அல்லது வந்து ஒரு சிலருக்கு வந்து புத்திர தோஷங்கள், நிறைய பேர் வந்து கன்சீவ் ஆனாலும் வந்து உடனே உடனே வந்து களையிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க Thulam ராசி அன்பர்களுக்கு. இது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மாணவ மணிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுவும் வேலைக்கு வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய Thulam ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக வந்து உங்கள் ஊர்லேருந்து வெளியூர் வெளிநாடு அப்படின்ற இடத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ற ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளால் கொஞ்சம் அவமானங்கள் இது மாதிரிலாம் வரும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ Thulam ராசிக்காரங்க அவங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக கண்காணிப்பது மிக நன்று. அவர்களிடம் அன்பாக அனுசரணையாக பழகுவது மிக மிக நன்று. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து லூஸில் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு போயிட்டு பிள்ளைகளுடைய நடத்தைகளை வந்து கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் உங்களுக்கு தான் பின்னாடி பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவார்கள். அதனால் அதுவும் குறிப்பாக இந்த ஒன்றரை வருஷம் வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் பழகுவது நல்லது. அதாவது அவங்களை கண்காணிப்பது நல்லது. அவர்களுக்கு என்ன வேண்டுமோ தேவையோ அதனை வந்து நீங்கள் கூட இருந்து அவங்களை செயல்படுத்தினால் நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை, அதாவது நல்ல பெயரை அள்ளித் தருவார்கள். சரி, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Thulam ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு மிக நன்றுங்க. ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மையை தருவார். உங்களுக்கு இது செய்யும் பொழுது நிச்சயமாக என்ன மாதிரியான பலன்கள்னா, மெயினாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிந்தால் அன்று வந்து மூல நட்சத்திரம் வந்தால் மிக சிறப்பு. அப்படி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த ஒரு மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வந்து சாத்தினால் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், தாமதங்கள், திருமணம் ஆகாத அன்பர்களுக்கெல்லாம் பிரச்சனை, அதாவது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுங்க. வாழ்த்துக்கள்.